வாங்க வாங்க பதிலடி சது பது சரவெடி அண்ணா பண்ணும் அதிரடி பாத்தி யாரு?
பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் அருட்கொடை. கோடான கோடி மக்களின் மனங்களில் நீக்கமர நிறைந்திருக்கும் மக்கள் திலகம். அடிமட்ட தொண்டனையும் சமமாக பாவிக்கும் பெருந்தலைவர் பொன்மனச் செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் முப்பத்தி ஏழாவது நினைவு நாள். கழக பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் அவர்களின் தலைமையில் புரட்சி தலைவர் அவர்கள் துயில் கொள்ளும் மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள அன்னாரது நினைவிடத்தில் மரியாதை செலுத்தவிருக்கிறோம். கழக உடன்பிறப்புகள் அனைவரும் அணிதிரண்டு வாரீர். இடம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நினைவிடம், மெரினா கடற்கரை, சென்னை. நாள் டிசம்பர் இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. நேரம் காலை பதினோரு மணி.